யாருக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுக்கணும். குழந்தைங்களை வந்து தன்னம்பிக்கையோடு வச்சுக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்கணும். அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. வேறு ஒன்றும் தேவையில்லை, அதுதான் எனக்கான சந்தோஷம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ போட்டுக்கலாம் அரிசியை. கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், ஏன்னா ரவை பதத்தில் இருக்கிறதுனால சீக்கிரம் வந்துடும். அது நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சா போதும். அது மாதிரி ரவை உப்புமாவும் தாளிச்சிட்டா ரெண்டு வேளையும் ஈஸியாக முடிஞ்சும். சட்னி அரைச்சிருவேன். அது நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ ரவா உப்புமாவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நிறைய சந்தர்ப்பங்களில் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ இழந்திருக்கோம், எவ்வளவோ கடந்து வந்திருக்கோம். நம்ம பழசே எதையும் நினச்சிட்டு இருக்காம அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நம்ம போனால் மட்டும்தான் நம்மளால் லைஃப்பில் வந்து அடுத்த அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். கேர் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு, அவ்வளோதான். நம்மளால் முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மனசுக்குள்ள ஒரு ஒரு தன்னம்பிக்கை வளர்த்துக்கிட்டாலே போதும். ரொம்ப நம்ம செய்கிற வேலையெல்லாம் சக்ஸஸாக தான் ஆகும். எது செஞ்சாலுமே ரசித்து செய்யணும், அவ்வளோதான். தங்கமே வைரமே நம்ம குழந்தைய கொஞ்சும் போது அதுலலாம் ஒரு சுகம்தான் கிடைக்குது. அதனால இதில் நடிக்கிறதுக்கோ இல்லை எப்படி அதை சொல்றதுனே தெரியல. அது எப்படி கொஞ்சம் முடியும்? பொய்யா நம்ம குழந்தைய கொஞ்சம் முடியுமா? கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். என்னுடைய வே அப்படி நான் வந்து குழந்தை இப்படி தான் கொஞ்சுவேன். இது ஏன் குழந்தைன்னு இல்லை, எல்லா குழந்தையும் நான் அப்படி கொஞ்சுவேன். நித்யஸ்ரீங்கும்போது கொஞ்சம் ஓவரா அப்படியே பூரிச்சு போயிடும். எல்லாரும் சொல்ற மாதிரி அவ ஒரு அதிசய பிறவி. அவ செய்யற ஒவ்வொன்றும் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷத்தை வாரி கொடுக்கும். எனக்கு வருத்தப்படுற மாதிரிலாம் இருக்காது. வருத்தம் எப்ப தெரியுமா படுவேன்? ஒரு பப்ளிக் பிளேஸ்ல மற்ற குழந்தைங்க இவ்வளோ ஒரு மாதிரி பார்க்கும்போது எனக்கு அப்போ வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். அந்த மாதிரி ஏஜுக்குள்ள குழந்தைங்க, அவளை விட ஏஜில் கம்மியாக இருக்கிற குழந்தைங்க வந்து இவ்வளோ ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்போ கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். சரி போ, அது கண்ணோட்டங்கள் நிறையா தான் இருக்கும், எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் அதெல்லாம் இக்னோர் பண்ணி போயிட்டே இருந்துருவேன். நம்ம ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும் குழந்தைய அப்படிங்கும்போது இதெல்லாம் என்ன சும்மா அப்படின்ட்டு அப்படியே அசால்ட்டாக போயிட்டே இருக்கணும். நம்மளோட ரெண்டு உப்புமா ரெடி பார்த்தீங்களா? நம்மளோட ரவா உப்புமா ரெடி. நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு. இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு இவங்களை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கண்டிஷனில் இருக்கா, இது நல்லா பொல பொலன்னு வரும். நல்லா மூடி வச்சிடணும். இப்போ அப்படி இருக்குல்ல பொங்கல் மாதிரி, இது நல்லா வெந்து காந்தல் வரும் அடியில், சூப்பராக இருக்கும். அந்த காந்தல் படிஞ்சு நல்லா உதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வரும் பாருங்கள். அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். இதுதான் உங்கள் கூட ரொம்ப நேரம் மனசு விட்டு பேசினேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் சரி பரவாயில்ல, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி அப்படின்ட்டு போயிட்டே இருந்துருவேன். அதெல்லாம் கவலைப்படுறது கிடையாது.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள்லாம் இருக்கீங்க எனக்கு சப்போர்ட்டுக்கு, மனசுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் மார்க்கெட்டில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெஜிடபிள்ஸ்லாம். கிரேப்ஸு,
Green grape,
இது க்ரீனு, இது பிளாக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா, சும்மா சூப்பராக இருக்கு பஜ்ஜி மிளகா தான். அதுக்கப்புறம் வந்து இதான் ஃபஸ்ட் time போயிருக்கு, இது வரைக்கும் போனதில்லை ரிலையன்ஸ்லாம்.
radish, radish white.
ஏன்னா அங்கே எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க சொல்கிற ரேட்டு அப்படியே இருக்கும். அதனால் வந்து போகிறது கிடையாது. எல்லாம் ரேட்டு அதிகம் அதிகம்னு சொல்லி சொல்லி யாரும் போகிறதில்ல. சரி இந்த தடவை போயிட்டு வரலான்னு போனது. ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக அழகாக நல்லா இருக்குது. அதனால் கொஞ்சம் ரேட் அப்படி இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா முள்ளங்கிலாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதோட ப்ரைஸ் 39.
41, அவங்க 41 சரியாகவே தெரியல. அது 39 கொடுத்துருக்காங்க.
இது மேங்கோ ஜிஞ்சர்.
மேங்கோ மாங்காய் இஞ்சி, மேங்கோ ஜிஞ்சர்.
குட்டியா இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மாங்காய் இஞ்சி.
அது என்ன பண்ணலாம்?
இந்த ஊறுகாய் போடலாம். இது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏ அப்பா 43.
இது வந்து குக்கும், இது ஐயோ பம்கின்.
அது பேர் என்ன? பங்கின்.
இது பாட்டில் கார்டு. இதுல ஸ்டிக்கர் ஒட்டிச்சிருக்காங்க.
அது என்னது?
கேப்சிகம்.
கேப்சிகம். அப்படியே பிச்சைடாமா.
அப்புறம் கிரீன் பிளான்ட்,
கேப்சிகம் க்ரீன் தான் இங்கே கிடைக்கும். வேறு என்ன கிடைக்கும்? வேற ரெண்டே ரெண்டு தானா?
சில்லி, கிரீன் சில்லி மிளகா.
சில்லி. நல்லா அதை வந்து உடச்சி ஸ்மெல் பண்ணால் நெடி வரும். அப்போ தான் வந்து அது நல்லா முத்துனதுன்னு அர்த்தம். நல்லா காரமாக இருக்கும்.
வீட்டு பக்கமாக கிடைக்கவே கிடைக்காதுல.
சூப்பராக இருக்கும். வேற ஒரு தர்பூசணி வாங்கியிருக்கு.
வெயிட்டா இருக்கு.
அதுக்கப்புறம் அது வந்து கோதுமை வந்து ஃப்ரீயா?
இது வந்து எனக்கு குக்கும்பர்.
குக்கும்பர்.
எவ்வளோக்கு
சரி,
அப்புறம் ரொம்ப எல்லாமே வெயிட்டா இருக்கே.
வந்து பிரிஞ்சால் அதுலேயே நேம்லாம் போட்டிருக்காங்களா?
பிரிஞ்சால் இதுல என்ன? ஆமா,
உனக்கு தான்
குட்டி குட்டி கத்திரிக்காய்.
எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணலாம். சூப்பர். வாவ், எவ்வளோ குட்டியோன்னு இருக்கு பாரேன்.
சவு சவு.
சௌ சௌ காட்டு.
கவு பிஞ்சிச்சு ஆனா.
கவர் பிஞ்சிருச்சு. ஆமாம், எடுத்து தனியாக எல்லாமே ஃப்ரிட்ஜில் வைக்கணும்ல. நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, பரவாயில்ல.
ஏன் இப்படி இருக்கு? தக்காளியா?
இதுவும் ரெட் ரேடிஷ்.
சிவப்பு முள்ளிங்கியா சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா தான் இருக்குது. வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சிகப்பு சாம்பார் வச்சா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
இது இப்போ முளைக்குதுல, இது நட்டு வச்சு வருமா?
போட்டு வரும்.
வச்சிருமா?
ம்,
ஆமாம், அதான்.
டிவி பார்க்குறியா? சரி, வரலையா? சரி, நீ எடுத்து வை, வரேன். என்ன எல்லாம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்ததா?
இல்லம்மா.
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா?
வேணும்.
உனக்கு வேணுமா?
ஆ.
சரி, ஓகே. அடுத்தது
அடுத்து தக்காளி அப்படியே பிரிஞ்சிருச்சு.
சரி, ஒரு கவர் டப்பாவில் போட்டு எடுத்து வை.
62.62.
எவ்வளோ ரேட்டு?
32 ரூபா கிலோ. அது எவ்வளோ இருக்குது எடை, அதுக்கேற்றது ரேட்டு.
இது வந்து வாட்டர்மெலன்.
சரியாகவே தெரிய மாட்டேங்குது.
வாட்டர்மெலன். வாட்டர்மெலன்.
அதெல்லாம் பண்ணு.
வெயிட்டா இருக்கு.
என்னம்மா?
அப்புறம் கோக்.
கோஸ்.
சின்னதாக இருக்கு.
நாகர்கோவில் போயிட்டு வரும்போது பூ வாங்கிட்டு வந்துவார் எப்பயுமே. இந்த தடவை போகும்போது மல்லிகைப்பூவும் பிச்சி பூவும் வாங்கிட்டு வந்தார். அதோட கூட நல்ல ஒரு வாசனை ரோஸு, பன்னீர் ரோஸை விட கொஞ்சம் இது நல்லா சூப்பராக சென்ட்டு அப்படியே அடித்த மாதிரி அவ்வளோ கும்முன்னு இருக்கும். இந்த மல்லிகை வந்து நல்லா காம்பு வந்து நீட் நீட்டாக நல்லா இருக்குது, கட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும், கட்டவே முடியாது. இது நல்லாவே இருந்தது. அதே மாதிரி ரோஸு எப்போ போகிறாரோ அப்போல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கட்டி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போக யூஸ் ஆகும், வீட்டுக்கு சாமிக்கும் யூஸ் பண்ணுவேன். நம்ம வீட்டில் பூக்கிறதும் டெய்லி சாமிக்கு யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வரும்போது அழகாக எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவேன். ரோஸ் வந்து அவ்வளோவா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, என்னன்னு தெரில. அது மூட்டை மூட்டையாக வந்து இறங்கும், அதனால கொஞ்சம் வாடி போயிருக்கும். அந்த என்ன சொல்கிறது, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி அது நல்லாவே இருக்காது. சரி இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை பூஜைக்கு மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சுருவேன். இதெல்லாம் கட்டி எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வேலையை இதோட முடிச்சிடணும். எப்பயுமே வந்து இந்த பூ கட்டுற வேலை வந்து பட்டுன்னு முடிச்சிடணும். ஏன்னா பூத்துருச்சுன்னா கட்ட முடியாது. அதனால் நான் பூ வாங்கின உடனே கட்டிட்டேன். பிச்சி பூ வந்து இவ்வளோ தூரம் வந்தது. எல்லாமே சேர்த்து 100 ரூபா. இது 100 ரூபா, மல்லிகைப்பூ 100 ரூபா, ரோஸ் மட்டும் 20 ரூபாயாம். அதனால் நான் இதில் கட்டி எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சமாக உதிரிப்பூ மட்டும் வச்சுருக்கேன், அது நாளைக்கு பூஜைக்காக.
ரொம்ப சூப்பராக நல்லா இருந்தது இந்த பூக்கள்லாம். இதை எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். இவ்வளோ வேஸ்டேஜ் பாருங்கள். கடையில் வாங்கும்போது இவ்வளோ வேஸ்டேஜ், நம்ம வீட்டில் பறிக்கும்போது பார்த்து பார்த்து பறிப்போம். இவ்வளோ வேஸ்டேஜ் இருந்தது. சரி பரவாயில்ல. இது லோக்கலில் நான் இங்கே வாங்கினா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். இதுவும் 100 ரூபா தான். எல்லாமே கட்டி வச்சிட்டேன். கையோட பூ வாங்கினா அதை கட்டி வச்சுருவேன். எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு வேலையாக படும். அது அப்படியே கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டினா எல்லாம் மலர்ந்துடும், கட்டவே முடியாது. ரொம்ப சோம்பேறித்தனம் வந்து ஐயோ அப்படியே எடுத்து கவரில் போட்டு எடுத்து வச்சு நிறையா தடவை வீணாக்கியிருக்கேன். அதனால் இப்போ வாங்கினோடனே கட்டிட்டேன். இது வந்து கம்ப்யூட்டரில் உள்ள பார்ட்ஸு ரிப்பேர் ஆனதுனால திருப்ப சரி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. இப்போ எது வேணாலும் நமக்கு நாகர்கோவில் தான் போய் ஆகணும், எந்த வேலை செஞ்சாலும். அதனால் நாகர்கோவில் போகும்போது இதையும் எல்லாத்தையும் மாற்றிட்டு அழகாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.